Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷலாக இன்றைக்கி மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து ஜிலேபி மீன் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு தலையும் வா வால் பீஸும் சேர்த்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ கரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு செம்பு தண்ணி வரும் அது. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. ஒன்றரை கைப்பிடி சின்ன வெங்காயம், பெரிய பல் பூண்டு வந்து ஒரு ஒரு ஃபுல் பூண்டு இப்போ ரெண்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய். இது வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வறுத்து அரைக்கிறது தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது. நான் வந்து முருங்கை வந்து ஒரு சின்ன முருங்கைக்காவும் ஒன்று எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா, மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நான் வறுத்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா. ஜீரகம் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துக்கலாம். ஏன்னா ஜீரகம் உடம்புல சேர்த்துனா கொஞ்சம் குளிர்ச்சியும் கூட. சோம்பு வந்து அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாமே வந்து கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கசக்க விடக்கூடாது, கருகுச்சுன்னா கசப்பிடிச்சிரும். டக்குன்னு செஞ்சிடலாங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எங்கள் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் மீன் குழம்புங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு. நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் தான் வரும். இப்போ இந்த பவுட்ரு அப்படியே எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ புளித்தண்ணி நம்ம ரெடியாக இருக்குங்க. புளித்தண்ணியில் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இப்போ மூணு கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ நான் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் தான் வரும். அந்த பவுட்ரு நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். ஜாஸ்தியாக வேணுனாலும் நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கல் உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை அப்புறம் நீங்கள் கலக்கி விட்டுட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்ப கூட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெயில் இன்றைக்கி செய்யலை, நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி செய்ய போகிறேங்க. ஒரு நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இப்போ ஒன்றரை கைப்பிடி போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டாக எடுத்திருக்கேங்க. அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு வெங்காயம் எவ்வளோ சேர்த்துறோமோ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடணுங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ மூணு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். முழுசாகவே கீரியெல்லாம் விட்டு போட வேண்டாம், முழுசாக போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து ஆப்பிள் தக்காளி தாங்க நான் எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அதனால தக்காளி வந்து கொஞ்சம் ஆப்பிள் தக்காளி எடுத்தால் புளிப்பு கம்மியாக இருக்கும். நான் ரெண்டு தக்காளி தாங்க சேர்த்திருக்கேன்.
இப்போ அங்கே வந்து வெ வெங்காயம்லாம் வணங்குறதுக்குள்ளே நம்ம இது தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் வெங்காயமும் தக்காளி கருவேப்பிலை நம்ம இப்போ எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, வணங்கி வந்ததும் இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், கடைசியில் கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் நம்ம அரை மூடி தேங்காவை நல்லா பால் எடுத்து கெட்டியான பாலாக எடுத்து வச்சுருக்கோம். குழம்பு நல்லா ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசம் போன உடனே நம்ம எடுத்திருக்க முருங்கைக்காவும் போட்டுக்கலாங்க. மாங்காவும் போடுவாங்க, நான் இன்றைக்கி மாங்காய் போடலை, சீசன் இல்லை இல்லைங்களா மாங்காய், அதனால் அதிகமாக கிடைக்காது. இப்போ முருங்கைக்காய் போட்டாச்சுங்க. போட்டு மு முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்ததும் இப்போ நான் மீனை போட்டுக்கிறேன். மீனை போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு கொதி மட்டும் விடணும், அதிகமாக விடக்கூடாது. மீன் போடும்போதே வந்து ஹையில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்துவிட்டு மீன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கொஞ்சம் இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சாச்சு. வச்சுட்டு பாருங்கள், மீன் சூப்பராக வெந்ததும் அதே ஸ்டவ்வை வந்து குறைச்சிட்டு இப்போ நம்ம தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றி அதே மாதிரி ஒரே ஒரு கொதி தான் வரணும், அதிகமாக கொதிக்க விடக்கூடாது, திரிஞ்சு போயிடும், டேஸ்ட்டு மாறிடும். லாஸ்ட்டு ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான எங்கள் ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.